சாவர்கர் அப்படின்ற பேர் வந்து வெறும் ஒரு பேராக இல்லாம ஒரு சர்ச்சைக்குரிய வரலாறும் கூட. அவரை வந்து ஒரு தேசிய ஹீரோவாகவும் சிலர் பார்க்கிறாங்க, அதே சமயம் அவரை விமர்சிக்கிறவங்களும் சிலர் இருக்கிறாங்க. இந்த பேருக்காகவே இப்போ ஒரு முக்கியமான அரசியல் வழக்குல வந்துட்டு பெரிய அளவுக்கான ஒரு விஷயம் அப்படின்றது முற்பட்டிருக்கு. இப்போ சாவர்கரை பற்றிய சில விமர்சனங்களை ராகுல் காந்தி கூறிட்டாரனும், அதுக்கு பதிலா சத்யகி சாவர்கர் வந்துட்டு சாவர்கருடைய மருமகன்கள் அதோடைய அவதூறு வழக்கும் இப்ப தொடர்ந்து இருக்கிறாங்க. ஆனா அந்த வழக்குல இருக்கக்கூடிய வக்கீல், அந்த வழக்குடைய வழக்கறிஞர் வந்துட்டு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யறாரு. அந்த மனுவை சில மணி நேரத்திலேயே அவர் திரும்ப பெறவும் செஞ்சிருக்கிறாரு. அதுக்கான காரணம் என்ன? ராகுல் காந்தி ஒருவேளை இந்த மனுவை சம்மதமா ஏத்துக்கலையா, இல்ல அதிகாரப்பூர்வ ஒப்புதல் இல்லாம தான் இந்த மனுவானது தாக்கல் செய்யப்பட்டுதா? இந்த வழக்கறிஞருடைய நடவடிக்கை அப்படின்றது ஒரு தனிப்பட்ட முடிவாக இருக்கா, இல்ல தீவிரமான ஒரு எச்சரிக்கையாக இந்த இடத்துல பார்க்கப்படுதா அப்படின்றதும், இதை தொடர்ந்தே இப்போ இங்க மற்றொரு முக்கிய புள்ளியாக அமைஞ்சிருக்கிறது வந்து மகாத்மா காந்தியை கொன்றதாக சொல்லப்படக்கூடிய கோட்சேவுடைய குடும்ப மரபை சேர்ந்தவரா இருக்கிறவர் தான் சத்யகி சாவர்கர் தான் அப்படின்ற ஒரு கேள்வியும், இந்த வரலாற்று பின்னணி இந்த வழக்குல பெரிய அளவுக்கு விளையாடுறதாக இருக்கு. இதுக்கு மேலையும் இந்த வழக்குல யாருக்கு அவதூறு வழக்காக இருக்கு, இல்ல சுதந்திர வரலாற்று இன்றைய அரசியல்ல இருக்கக்கூடிய ஒரு சிறிய துவக்கமாக மாறி இருக்கா? சாவர்கர், ராகுல் காந்தி, கோட்சே நீதிமன்றம்னு இவங்க நாலு பேருடைய பெயர்களுமே ஒரே செய்திக்குள்ள இருக்கும் பொழுது யாருடைய பக்கம் பல கேள்விகளும் இருக்கிறதாக இருக்கு. இதுல உண்மை என்ன, யார் பொறுப்பு, யாருக்கு தான் நியாயம் கிடைக்கணும் அப்படின்றத பத்தின முழுமையான பின்னணியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இந்த நாடாளுமன்றத்துடைய வாதங்களும் சட்ட புகார்களும் இந்திய அரசியலுடைய நடுவுல பெரிய ஒரு கவனத்தை பெற்றதாக அமைஞ்சிருக்கு. சமீபத்துல காங்கிரஸ் தலைவர் மற்றும் நாடாளுமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி, அதோடவே இந்துத்துவ சித்தாந்தவாதியான சாவர்கருக்கும் இடையேயான அந்த அவதூறு வழக்கு அப்படின்றது ஒரு புதிய பரபரப்பை வந்து உருவாக்கி இருந்துச்சு. இந்த வழக்கானது அரசியல் மோதல்களை எல்லாத்தையும் கடந்து சமூகம், சட்டம், குடும்ப பின்னணியுமே சேர்த்து ஒரு மிக சிக்கலான ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கி இருந்துச்சு. பொதுமக்களும் சரி, அரசியல் வட்டாரத்தினரும் சரி, இது மேல ஒரு பெரிய அளவுக்கான கவனத்தை ஈர்த்தக்கூடிய ஒரு வழக்காகவும் இது அமைஞ்சிருந்துச்சு. அரசியல் அதிகாரம், சட்ட நம்பிக்கை, அதோடைய தனிப்பட்ட பாதுகாப்பு எல்லாத்தையுமே சந்திக்கிறதாகவும் இந்த விஷயமானது காட்டுறதாக இருக்கு. இப்போ இந்த வழக்கானது எங்க தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ராகுல் காந்திக்கு எதிராக தொடங்கியிருந்த ஒரு வழக்காக தான் இது அமைஞ்சிச்சு. அதாவது இந்துத்துவ சித்தாந்தவாதின்னு சொல்லக்கூடிய சாவர்கரை பத்தி சில கருத்துக்களை வெளிப்படையாக சொன்னதுக்கான ஒரு வழக்காக தான் இது தொடங்கி இருந்துச்சு. இந்த கருத்துக்கள் அப்படின்றது சிலரால தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு உயிருக்கே அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்கு இது வழிவகுக்குது அப்படின்னு சொல்லப்பட்டு இதனால இந்த வழக்குல வந்து ஒரு மனு தாக்கல் அப்படின்றது செய்யப்பட்டுச்சு. இந்த மனுவுடைய ஆரம்பத்திலேயே வழக்கு வந்து மிகவும் ஒரு முக்கியமானதுன்னு தெரிஞ்சதால சட்டப்படி ஒரு நபருடைய பாதுகாப்பை உறுதி செய்யறது மட்டும் இல்லாம உண்மையான ஒரு விசாரணை அப்படின்றது நடத்தப்பட வேணும் அப்படின்றதையும் உறுதி செய்யக்கூடிய ஒரு நோக்கோட தான் இந்த வழக்கானது தொடரப்பட்டுச்சு. இப்போ சட்டம் மற்றும் நியாய பாதுகாப்பையும் இந்த இடத்துல முன்னிலைப்படுத்த வேண்டியது அவசியமாக மாறி இருந்துச்சு. இதுக்கு முன்பாகவே வந்து ராகுல் காந்திக்கு பூனே நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருந்தாங்க. அதாவது அவருடைய இந்த தற்காலிக சட்ட ரீதியான ஒரு பாதுகாப்பையும் அவர் பெற்றிருந்தாரு. இருப்பினுமே கூட இந்த வழக்குடைய விசாரணை அப்படின்றது தற்பொழுது வரைக்குமே ஆரம்பிக்கப்படல அப்படின்றதும் இது இந்த வழக்குடைய நிலையை இன்னுமே சிக்கலானதாகவும் அரசியல் மற்றும் சமூக கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலையுமே மாற்றி இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை தான். இப்போ இதை தொடர்ந்தே வந்து இந்த வழக்கானது மனு தாக்கல் செய்யப்பட்டதுக்கு பிறகு வியாழக்கிழமை ராகுல் காந்தியுடைய வழக்கறிஞர் இந்த மனுவை விரைவிலேயே வாபஸும் எடுத்திருக்கிறாரு. வழக்குல ஒரு முக்கியமான மாற்றமாகவும் இந்த வாபஸானது பார்க்கப்படுது. இந்த மனு அப்படின்றது ராகுல் காந்தி அவர்கள் கிட்ட முன்னரே வந்து ஒரு ஒப்புதல் இல்லாம தாக்கல் செய்யப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி வக்கீல் தரப்புல இருந்து குறிப்பிட ஒரு விஷயமாகவும் இருக்கு. இப்போ வழக்கறிஞர் இந்த மனுவை திரும்ப பெற்றிருக்கிறது மூலமா வழக்கு தொடர்பாக இருக்கக்கூடிய சட்ட நெறிமுறைகளும் நம்பகத்தன்மையை பாதுகாப்பது அப்படின்றது இங்க முக்கிய ஒரு நோக்கமாகவும் மாறி இருக்கு. மனுவை வாபஸ் பெறுறது நீதிமன்றத்திலையும் ஏற்கப்பட்டிருக்கு. இது வழக்குடைய சட்ட ரீதியான ஒரு செயல்முறைகள் மதிப்பீட்டு செய்ததாகவும் எந்த ஒரு சட்டப்பூர்வ தடை இல்லாம விசாரணை நடைபெற வேணும் அப்படின்றதையும் உறுதி செஞ்சிருக்கு. அதோட இந்த மனுவுடைய தாக்கல் அதோடைய வாபஸ் பெற்றிருக்கக்கூடியது அப்படின்றது அரசியலும் சரி சமூக சூழ்நிலையும் பெரிய ஒரு கவனத்தை ஈர்த்திருக்கிறதாக மாறி இருக்கு. இந்த வழக்குடைய முக்கியத்துவத்தை மட்டும் இல்லாம இது சுற்றி உருவாகக்கூடிய அரசியல், சமூக மற்றும் சட்ட ரீதியான விளைவுகளையுமே வெளிக்காட்டுறதாக அமைஞ்சிருக்கு. இந்த நடைமுறை அப்படின்றது ராகுல் காந்தியுடைய சட்டப்படி தன்னைத்தானே பாதுகாப்பதுல நிபுணத்துவம் அதோடைய சூழ்நிலை உணர்வு கொண்டவர் அப்படின்ற விஷயத்தை வெளிப்படுத்துறதாக இருக்கு. மேலும் விநாயக் தாமோதர் சாவர்கர் அப்படின்றவர் இந்தியாவுடைய இந்துத்துவ சித்தாந்தவாதி அப்படின்றதாக அறியப்பட்டவராக இருக்கிறாரு. இவருடைய குடும்பம் இந்திய அரசியல் மற்றும் சமூக வரலாற்றுல முக்கிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு வம்சாவளியை சேர்ந்ததாக இருக்கு. இந்த வழக்குல புகார்தாரராக இருக்கக்கூடிய சாவர்கருடைய குடும்பத்துடைய நேரடி வம்சாவளியை சேர்ந்தவர் அப்படின்றதும் குறிப்பிடப்பட்டிருக்கிறதாக இருக்கு. இது வழக்குடைய பின்னணியை மேலுமே சிக்கலாக்கி இருக்கிறதாக பார்க்கப்படுது. இப்போ சாவர்கருடைய குடும்ப வரலாறு அப்படின்றது அரசியல் மற்றும் சமூக சூழ்நிலையை நெருங்கி இருக்கக்கூடிய ஒரு வகையில விளக்கி இருக்கிறதாக இருக்கு. இது வழக்குல ஒரு அரசியல் மற்றும் குடும்ப பின்னணிகளை இணைச்சிருக்கக்கூடிய விஷயத்தையும் தெளிவுபடுத்துறதாக இருக்கு. இப்போ வழக்குல சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்றவங்களும் குடும்பம் மற்றும் ஆதரவாளர்கள் உட்பட்டு இருக்கக்கூடிய பல சமூக மற்றும் அரசியல் வலிமைகளை பயன்படுத்தி இந்த வழக்குல தாக்கத்தை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு பார்வையும் இந்த இடத்துல இருக்கு.
இது மூலமா வழக்குடைய முக்கியத்துவம் மேலுமே வந்து அதிகரிச்சிருக்கு. நீதிமன்றம், அரசியல் வட்டாரங்கள், பொதுமக்கள் இந்த வழக்குடைய முடிவுகள் பற்றியும் இதோடைய பாதிப்புகளையும் கவனிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது இந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு. வழக்குடைய பின்னணி அப்படின்றதும் நீதிமன்றம் மட்டுமில்லாம சமூக மற்றும் அரசியல் சூழ்நிலையில் கூட முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதையும் இதன் மூலமாக நம்ம புரிஞ்சுக்க முடியறதாக இருக்கு. இந்த சம்பவங்கள் அப்படின்றது ராகுல் காந்தி சட்ட ரீதியாக தன்னைத்தானே பாதுகாக்கிறதுல அறிவும் சுயநியமும் கொண்டிருக்கிறவர் அப்படின்ற விஷயத்தை வெளிப்படுத்துறதாக இருக்கு. இது அவருடைய நியாயம் மீதான நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துறதாகவும் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வழக்கானது சட்டத்துல மட்டும் இல்லாம அரசியல் சூழலையுமே பெரிய கவனத்தை பெற்றிருக்கு. மனுவுல குறிப்பிட்டது போல ராகுல் காந்திக்கு எதிராக சில அரசியல்வாதிகளும் சரி, சாவர்கருடைய ஆதரவாளர்களும் விரோத கருத்துக்களை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வழக்குடைய அரசியல் நெருக்கடிகளையும் தெளிவுபடுத்துது. நாடாளுமன்றத்துல நடந்த இந்துத்துவா தலைப்புல வாக்குவாதங்களும் சரி, பிரதமர் மற்றும் ராகுல் காந்திக்கு இடையேயான அந்த சர்ச்சைகள் வந்து நினைவுபடுத்த வேண்டியதாகவும் இந்த இடத்துல மாறி இருக்கு. இதனால பொதுமக்களுக்கு வழக்குடைய முக்கியத்துவம் அப்படின்றது தெளிவாக தெரிய வந்ததாகவும் அமைஞ்சிருக்கு. அரசியல் சூழல், வழக்குடைய முடிவுகள் ஒரு முக்கிய பகுதியாக தான் இது வந்து உருவாகி இருக்கு. மேலும் இந்த வழக்கு அப்படின்றது தெரிந்த ஒரு அரசியல் கருத்துக்கள் மற்றும் ஆதரவுகள் இயக்கங்களுடைய இடையே நடக்கக்கூடிய தடைகளை வெளிப்படுத்தி இருக்கு. வழக்குடைய முடிவுகள் எதிர்க்கட்சி தலைவருடைய செயல்பாடுகள் மற்றும் அரசியல் சூழ்நிலையை நேர்மறையாகவோ இல்லை எதிர்மறையாகவோ மாற்றத்துக்கான வாய்ப்புள்ளது அப்படின்றதும் இங்க பார்க்க முடியறதாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வழக்கு வந்து அவதூறு மற்றும் அச்சுறுத்தல் குறித்த சட்டத்தை வந்து விளக்கி இருக்கிறதாக அமைஞ்சிருக்கு. வழக்குடைய முடிவு அப்படின்றது எதிர்க்கட்சி தலைவருடைய பாதுகாப்புக்கு சட்ட ரீதியான பிரசிடென்ட் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. மேலும் சமூக ஊடகங்களை பரவக்கூடிய தவறான தகவலும் அரசியல் கருத்துக்கள் மற்றும் பொது நம்பிக்கை மேல இருக்கக்கூடிய தாக்கம் அப்படின்றதும் ஏற்படுத்தும். இதனால வழக்குடைய முடிவுகள் அப்படின்றது சமூகத்துல மிக ஒரு முக்கிய தாக்கத்தையும் ஏற்படுத்தலாம். மேலும் முன்னால் நடந்த சில சம்பவங்களும் புகார்களையும் பத்தி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல லண்டன்ல நடைபெற்ற ஒரு உரையாடல்ல ஒரு புத்தகத்துல குறிப்பிட்டதாக சொல்லப்பட்டு ஒரு சம்பவத்தை வச்சு ஒரு வழக்கானது வந்து தொடரப்பட்டுச்சு. இதுல ராகுல் காந்திக்கு எதிராக ஒரு முஸ்லிம் நபரை அடிச்சதாக கூறப்பட்டதாகவும் குறிப்பிட்டிருந்துச்சு. ஆனா புகார்ல குறிப்பிட்டதை பொறுத்த வரைக்கும் இது உண்மையில நடந்தது இல்லை, இது வந்து வழக்குடைய நம்பகத்தன்மையையும் உண்மைத்தன்மையும் குறிச்சிருக்கக்கூடிய ஒரு கேள்வியை எழுப்பியிருந்ததாக மாறியது. இதை தொடர்ந்தே இப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த வழக்குடைய தற்போதைய நிலை அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மனு தாக்கல் செய்யப்பட்டு பின்னர் அதுக்கப்புறம் உடனடியாகவே விரைவிலேயே வாபஸும் செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே வந்து ஜாமீனும் வழங்கப்பட்டிருக்கு. விசாரணை இன்னும் தொடங்கப்படலை அப்படின்றதுதான். மொத்தமாக இதன் மூலமாக வழக்கு இன்னுமே ஆரம்ப நிலை கட்டத்துல தான் இருக்கு, நகரல அப்படின்ற விஷயத்த நம்மளால பார்க்க முடியறதாக இருக்கு. எதிர்கால சட்ட நடவடிக்கைகளும் சரி, நீதிமன்ற தீர்மானங்களும் சரி முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்துறதாக மாறும் அடுத்த கட்டத்துக்கு இது நகரும் பொழுது.
இந்த வழக்கு அப்படின்றது இந்திய அரசியல் சூழல்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. எதிர்க்கட்சி தலைவருடைய பாதுகாப்பும் சட்ட நிலை அப்படின்ற ஒரு விஷயத்துடைய மேலாண்மையும், அரசியல் நெருக்கடிகள், அதோடைய பொதுமக்களுக்கு எடுத்து கிடைக்கக்கூடிய தகவல் புரிதலும், சமூக ஊடகங்கள் செய்தித்தாள்களை எதிரொலிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது தான். இதனால இந்த வழக்குடைய முடிவுகள் அப்படின்றது சமூகமும் அரசியலும் இணைஞ்சு ஒரு மையமாக கட்டக்கூடிய விஷயமாக தான் மாறுறதாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வழக்கு குறித்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டதுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய சட்ட நடவடிக்கைகள், வழக்குடைய முடிவுகள், சமூக விளைவுகள் பற்றின சில கேள்விகளை முன்வைக்கும் பொழுது நீதிமன்றத்துடைய விசாரணைகள் அப்படின்றது எப்போ நடைபெறும் அப்படின்றதும், வழக்குடைய முடிவுகள் அப்படின்றது அரசியல் சூழ்நிலை எப்படி மாற்றும் அப்படின்ற ஒரு பார்வையும், சமூக ஊடகங்களை எதிரொலிகளும் சரி பொதுமக்களுடைய கருத்து அப்படின்றத பத்தின சில விஷயங்களாக தான் இருக்கு. இந்த வழக்கு அப்படின்றது இந்திய அரசியல் வரலாற்றுல ஒரு முக்கியமானதாகவும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக தெரிகிறது. சாவர்கர் மற்றும் ராகுல் காந்திக்கு இடையேயான அந்த வழக்கு அப்படின்றது சட்ட, அரசியல் மற்றும் சமூக பின்னணியை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வாக மாறி இருக்கு. மனுவுடைய வாபஸ் பெற்றிருக்கிறதும், ஜாமீனுடைய நிலை, குடும்பத்துடைய பின்னணி, அரசியல் சூழ்நிலை எல்லாத்தையும் பத்தி இந்த வழக்குடைய முக்கிய அம்சமாகவும் இந்த விஷயங்கள் எல்லாம் எடுத்து வைக்கப்பட்டதாக இருக்கு. எதிர்கால விசாரணைகளும் நீதிமன்றத்துடைய தீர்மானங்களும் இந்திய அரசியல் சூழல்ல நீண்ட கால ஒரு தாக்கங்களையும் ஏற்படுத்தலாம். இது குறிச்ச உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Ko Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.